எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு 505 ஆல் நியூஸ் யூடியூப் சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தரணி ஆளலாமா? பரணி நட்சத்திரம் தரணி ஆளும் அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்ததுனாலேயே ஒருவர் வந்து தரணி ஆளுவார், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அவர் செல்வ செழிப்போடு வாழ்வார் அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில விதிவிலக்கு இருக்குது சார். அதாவது பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது துர்காதேவியோட நட்சத்திரம். துர்காதேவி இந்த ஜட உலக அதிகாரி அப்படின்னு சொல்லி வேதங்கள் சொல்லுது. இப்போ துர்காதேவி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், அதாவது இந்த உலக அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக துர்காதேவி வழிபடப்படுகிறது. இப்போ துர்காதேவியோட நட்சத்திரம் அந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால தான் பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அந்த பரணியில் பிறப்பவர்கள் எல்லாரும் அப்படி இருக்காங்களா அப்படின்னு சொன்னால் அப்படி சொல்லிட முடியாது. அதுக்கு சில விதிவிலக்குகள் இருக்குது. அதாவது அந்த பரணி நட்சத்திரத்து அன்று துர்காதேவியுடைய ஆதிக்கம் இருக்கும். அன்று அந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதையான துர்காதேவியுடைய ஆசீர்வாதம் இருக்குங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு கூறுறது. ஆனால் அதுக்கு பலம் சேர்க்கணும். துர்காதேவியுடைய அந்த முழுமையான அருள் கடாட்சம் அந்த நேரம் இருக்கா அப்படிங்கிறதுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில் அன்று ஆங்கில தேதிக்கு 4ஆக இருந்தால் அது ரொம்ப இந்த பரணி நட்சத்திரத்துக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். அடுத்து வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய பரணி நட்சத்திரம், இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு பலம் சேர்க்கும். அதனால தான் அவங்க அன்னைக்கு பிறக்கிறவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பிரதமை, அதாவது எந்த பிரதமைன்னா வளர்பிறையில் உள்ள பிரதமை, அமாவாசைக்கு மறுதினம் வரக்கூடிய வளர்பிறை பிரதமை இருக்குல்ல, அந்த வளர்பிறை பிரதமையோட அதிதேவதை வந்து துர்காதேவி. அதாவது ஒரு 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 பிறப்பு, அதாவது ஒரு குழந்தை பிறக்கும்போது பரணி நட்சத்திரமாக இருந்து அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருந்து அன்னைக்கு வந்து அமாவாசைக்கு மறுதினம் வரக்கூடிய பிரதமையாக வளர்பிறை பிரதமையாக இருந்தால் அந்த குழந்தை கண்டிப்பாக இந்த உலகில் மிகப்பெரிய செல்வ செழிப்போடு வாழும் அப்படின்னு அடித்து கூறலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பிரதமை அப்படிங்கிறது வளர்பிறை பிரதமைக்குரிய தேவதை துர்காதேவி, பரணிக்குரிய தேவதை துர்காதேவி, அதே மாதிரி வெள்ளிக்கிழமைக்குரிய தேவதை துர்காதேவி. இதற்கு கூடுதல் பலம் சேர்க்கும் வகையில் ஆங்கில தேதிக்கு 4ஆம் தேதியாக இருந்தால் அதற்குடைய அதிதேவதையும் ராகுவுடைய ஆதிக்கம் இருக்கும், ஆனால் துர்காதேவி தான் அதிதேவதை. இது மாதிரியான பலம் சேர்க்கக்கூடிய, அதாவது அந்த பரணி நட்சத்திரத்துக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய இந்த சேர்க்கை இருந்தால் தான் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரணமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதை நம்ம உறுதியாக சொல்லலாம்.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இது அன்னைக்கு வந்து பரணி நட்சத்திரம் தான், திதியும் வந்து துர்காதேவி திதி இல்லை, அன்னைக்கு தேதியும் நாள் இல்லை, அன்னைக்கு கிழமையும் வெள்ளிக்கிழமை இல்லை அப்படின்னு சொன்னால் ஓரளவு கொடுக்கும். அன்னைக்கு சுக்கிர ஓரை இருக்கான்னு பார்க்கலாம். அன்னைக்கு சுக்கிர ஓரை இருந்தால் கொஞ்சம் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து உங்களுக்கு அந்த தரணி ஆளும் அப்படிங்கிறது முழுமையாக அந்த பலனை அடைய முடியுமா அப்படின்னு சொன்னால் முடியாது. இந்த சேர்க்கையெல்லாம் இருந்தால் மட்டும்தான் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் என்பதை நாம் உறுதியாக கூற முடியும். இதை வந்து ஜோதிட அடிப்படையில் நீங்கள் வந்து பரிசோதித்து பாருங்கள், சரியாக இருக்கும். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம்.